அவங்க வீட்டில் கருமாதி முடிச்சு முப்பது முடிஞ்சு கூட ஒரு வருஷம் இந்த திவசம் கொடுத்து முடிச்சுட்டா கூட இன்னும் இவங்க விட மாட்டாங்க. இன்னும் நாலு பேர் உட்காந்து அவருக்கு அந்த வியாதி இருந்துச்சு, அவர் மன அழுத்தத்தில் இருந்தார், அப்படி போகிறது சோகத்துடன் பதறி எடுத்து கொண்டு வந்துடுறோம். இப்போ சந்தோஷமாக வருவாங்க அளவு வீட்டுக்கு வர்றவங்க. என்ன என்ன செய்தி கொடுக்குறாங்க? வணக்கம். இன்றைக்கி மீடியாக்கள் வந்து செய்திகளை முந்தி தரேன்னு சொல்லி இல வீட்டில் கூட, அதாவது நீயா நானாங்கிற போட்டி மாதிரி பிரேக்கிங் செய்தி, அதாவது ஒரு இறந்து போயிட்ட வீடு இப்போ கூட அந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. அதில் செய்திகளை முந்தி தரேன்னு சொல்லி பிரேக்கிங் செய்தி மாதிரி போட்டு அதில் எப்படி போடுறாங்கன்னா, ஒரு நடிகர் இறுதி அஞ்சலி செலுத்துக்க தான் வீட்டிலேருந்து நடந்தே வர்றாரு. என்ன இலை வீட்டுக்கு வர்றதுக்கு நடந்து வந்தால் அவர் எப்படி வந்தார்? அதை சொல்லலைல்ல, கையில் வந்தாரா, காலில் வந்தாரா, தலையில் நடந்து வந்தாரா, எப்படி வந்தார்? செய்தி அவங்க போடுறது. ஒரு நடிகர், பிரபல நடிகர் வந்து இறந்த வீட்டுக்கு தான் வீட்டிலேருந்து நடந்தே வந்தாருன்னு ஒரு செய்தி போடுறாங்க. இதோட ஒரு கொடுமை, மகனை இழந்தவர் அவர், அதுக்கு எப்படி போடுறாங்க? கண்ணீர் விட்டு சிந்தி அழுதார் அப்படின்னா மகன் செத்து போட்டால் சிரிச்சுக்கிட்டா இருப்பாங்க. செய்திகள் போடுற விதத்தை பாருங்க. அதாவது போட்டோன்னா பார்க்கணுமா. இதை விட இன்னொன்று, தன் உடல்நிலையும் பொறுத்தா பொருட்படுத்தாமல் நடிகை பதறி எடுத்து கொண்டு வந்தாருன்னு சொல்லி அதுக்கு ஒரு பிஜிஎம் மியூசிக் வேறு போட்டு சோக மியூசிக் போட்டு கொண்டு வந்து, அதாவது இறந்த வீட்டுக்குள்ளே அடிக்கடி பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவர் முகத்தை காமிக்கிறது. மக்களுக்கு இவங்க என்ன இறந்து போயிட்டாங்க அவங்களோட இதை காமிச்சு என்ன செய்ய போகிறீங்க? அவர் அழுகிறது, அவங்க பேசுகிறது, இதவே தான் காமிச்சிருந்தாங்க. இப்போ இதை விட இப்போ ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, அவர் கூட பழகுனவர் பேசுனவர்னு வச்சு பேட்டி எடுக்கிறது. அவர் உயிரோடு இறந்து போனவங்க உயிரோடு இருக்கிறதுக்கு முன்னாடி அவங்கள பற்றி என்ன ஏதுன்னு செய்தி செய்து சேகரித்து போட்டிருந்தோம்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். செத்த பின்னாடி அவர் அப்படி இருந்தார், அவர் மன அழுத்தத்தில் இருந்தார், இப்படி இருந்தார். இதை விட பார்த்தீங்கன்னா இந்த மைக்கை வச்சுருவாங்க, வர்றவன் போகிறவெல்லாம் பேசுவான், அதுக்கு லைவ் போடுவாங்க. செய்திகளை கொடுக்கணும், வியூஸ் வேணுங்கிறதுக்காக. இப்போ யூடியூப்பில் உட்கார வச்சு அவர் இறந்து போனதுக்கு தான் காரணமாக இருக்குமா? அவரோட பழைய நண்பர்கள்ட்ட பேசுகிறதுக்கு. அவங்க மனைவி பாருங்கள், இறுதி அஞ்சு கணவனை விட்டு பிரிய மனம் இல்லாமல் என்னங்கடா அவங்களோட செய்தி கொடுக்குறீங்க? அன்னைக்கு இருந்த செய்தி, அதாவது பரபரப்பான செய்தி செய்தினே கொடுத்து மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து இந்த ஒரு பெரிய யூடியூப் சேனல்லாம் இருக்குது, கலாட்டா இந்த மாதிரி சேனல்லாம் வந்து போட்ட செய்தியவே எடிட்டிங் பண்ணி எடிட்டிங் பண்ணி போடுறது, ஒரு பிஜிஎம் போடுறது, அழுதாரு. இன்னும் ஓயலை. அவங்க வீட்டில் கருமாதி முடிச்சு முப்பது முடிஞ்சு கூட ஒரு வருஷம் இந்த திவசம் கொடுத்து முடிச்சுட்டா கூட இன்னும் இவங்க விட மாட்டாங்க. இன்னும் நாலு பேர் உட்காந்து அவருக்கு அந்த வியாதி இருந்துச்சு, அவர் மன அழுத்தத்தில் இருந்தார், அப்பா மூணும் பேசிக்கிறது இல்லை. பாருங்கள் செய்தி. இப்போ நான் சொல்கிறது கொஞ்சமாக இருக்கும், என்னையோட நீங்கள் நிறைய பேர் செய்தி சேனல் பார்க்கக்கூடிய ஆளுங்க, யூடியூப்புக்குள்ளே போகிற ஆளுங்க. பாருங்கள், மானே என்னை தவிக்க விட்டு போயிட்டு யார்கிட்ட உங்கள்கிட்ட சொல்லிட்டு அழுதார் அவர். அது ஒருத்தர் அழுகிறாருன்னா அழுகிறத அடிக்கடி அவர் க்ளோஸ்அப் வைக்கிறது, அந்த இறந்த மோத்தா காமிக்கிறது, அதுக்கு பிஜிஎம் மியூசிக் போடுறது, சோகத்துடன் பதறி எடுத்து கொண்டு வந்துடுறோம். இப்போ சந்தோஷமாக வருவாங்க அளவு வீட்டுக்கு வர்றவங்க. என்ன என்ன செய்தி கொடுக்குறாங்க? மக்களை பரபரப்பாக வச்சுக்கணும், அதை தான் கொடுக்கணும் அப்படின்னா தான் பார்க்குறாங்க. செய்கிறவங்க அந்த இறந்து போன நடிகர் உயிரோடு இருக்கும்போது அவரை கூப்பிட்டு அவருக்கு குடும்பத்தோடு உட்கார வச்சு பேட்டி எடுத்து என்ன ஏதுன்னு போட்டிருந்தாங்கன்னா பரவாயில்ல, யாரோ ஒரு சிலர் போட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி வரிஞ்சுக்கிட்டு உட்காந்து பேசுகிற ஆளுங்களுக்குலாம் என்ன தெரியும்? எப்படி போட்டிருப்பாங்களா?